சாயி இராமாயணம் அத்தியாயம் 49. மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. சமத்த சாயியை தரிசனம் செய்வதற்காக வைஜாபூர் வாசியான ஒரு பணக்காரர் குடும்ப சகிதமாக அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தார். முகத்திரை அணிந்த முஸ்லிம் பெண்மணிகள் வந்ததைக் கண்ட நானா சங்கோஷம் அடைந்தார். கோஷாக் பெண்டிர் கூச்சமின்றி தரிசனம் செய்வதற்காக அவர்களுக்கு இடமளிக்கும் வகையில் நானா வெளியே செல்ல நினைத்தார். ஆகவே அங்கிருந்து நகர்வதற்காக நானா எழுந்தார். பாபா அவரை தடுத்து நிறுத்தி சொன்னார், வர விரும்புபவர்கள் படியேறி வருவார்கள், நீங்கள் அமைதியான மனத்துடன் உட்காருங்கள். அங்கிருந்தவர்களில் ஒருவர் வைஜாபூர் கனவானிடம் சொன்னார், இவர்களும் தரிசனத்திற்காகவே வந்திருக்கின்றனர், நீங்களும் மேலே வரலாம், தடை ஏதுமில்லை. அவர்கள் அனைவரும் வந்து சாயிக்கு வந்தனம் செய்தனர். வந்தனம் செய்த போது அவர்களுள் ஒரு பெண்மணி தம் முகத்திரையை சற்று விளக்கினார். பேரெழில் வீசிய அந்த முகத்தைக் கண்ட நானா தம் உள்ளத்துள் மோகம் கொண்டார். சுற்றி இருந்தவர்கள் கவனித்துக் கொண்டிருந்த போது அவ்வழகிய முகத்தை உற்று பார்ப்பதற்கு நானா சங்கடப்பட்டார். தாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? மோகம் என்னவோ கட்டுக்கடங்கவில்லை. பாபாவின் முன்னிலையில் நானா பெருங்கூச்சமடைந்தார். தலையை நிமித்த முடியவில்லை. ஆனாலும் தயங்கி தயங்கி கண்வீச்சு அந்த திசைக்கு திரும்பியது. நானா இருதலை கொள்ளி எறும்பானார். இதுவே நானாவின் உள்மன நிலை. எல்லாருக்குள்ளும் உறையும் பாபா இதை அறிந்து கொண்டார். மற்றவர்களால் இதை எப்படி உணர முடியும்? சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றுதான் அவர்களால் மல்லுக்கட்ட முடியும். நானாவின் உள்மனத்தையும் அதில் நடந்து கொண்டிருந்த போராட்டத்தையும் நன்கு உணர்ந்த பாபா அவரை சுயநிலைக்கு கொண்டு வருவதற்காக ஓர் உபதேசம் செய்தார். அதை கேளுங்கள். நானா, எதற்காக மனக்கலக்கம் அடைகிறீர்? எது தன்னுடைய தர்மத்தின்படி இயல்பாக செயல்படுகிறதோ அது யாராலும் தடுத்து நிறுத்தப்படக்கூடாது. ஏனெனில் அதில் கேடு ஒன்றுமில்லை. பிரம்மதேவருடைய சிருஷ்டியை பார்த்து நாம் ரசிக்காவிட்டால் அவருடைய புத்தி சாதுரியமும் திறமையும் வீணாக போய்விடும். நாளடைவில் எல்லாம் சரியாகிவிடும். வாயிற்கதவு திறந்திருக்கும் போது புறக்கடை கதவை ஏன் அணுக வேண்டும்? மனம் தூய்மையாக இருந்தால் சங்கடம் ஏதுமில்லை. மனதில் கெட்ட எண்ணம் இல்லாதவன் எதற்காக யாரை பார்த்து பயப்பட வேண்டும்? கண்கள் அவற்றின் வேலையாகிய காண்பதை செய்கின்றன. அதை பற்றி நீரேன் சங்கடப்படுகிறீர்? இயல்பாகவே விஷய ஆர்வம் அதிகம் கொண்ட மாதவராவ் அப்பொழுது அங்கிருந்தார். தம்முடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த பேச்சுக்கு என்ன அர்த்தம் என்று நானாவை கேட்டார். இவ்வாறு மாதவராவ் கேட்டபோது நானா சொன்னார், ஓய், கொஞ்சம் நில்லும். நாம் வாடாவுக்கு திரும்பி செல்லும் போது பாபா விளம்பிய வார்த்தைகளின் உட்கருத்தை என்ன என்பதை விவரமாக சொல்கிறேன்.
வழக்கம் போல க்ஷேம குசல விசாரிப்பு முடிந்தது. நானா சமத்த சாயியை வந்தனம் செய்தார். தாம் தங்கியிருந்த இடத்திற்கு நானா திரும்பிய போது மாதவராவும் அவருடன் சென்றார். உடனே மாதவராவ் வினவினார், நானா, நாளடைவில் எல்லாம் சரியாகிவிடும் என்று பாபா சொன்னதற்கும் அதற்கு முன்பு சொன்ன வார்த்தைகளுக்கும் என்ன பொருள் என்பதை எனக்கு தெளிவுபட சொல்லுங்கள். அர்த்தத்தை தெளிவுபட சொல்ல நானாவுக்கு ஜீவன் இல்லை. ஆகவே அவர் சுற்றி வளைத்து ஏதேதோ பதில் சொன்னார். மாதவராவின் சந்தேகம் மேலும் வலுத்தது. அவருடைய மனம் நிம்மதியாக இருக்க மறுத்தது. பின்னர் மாதவராவ் செய்த நிர்பந்தத்தால் நானா இதயம் திறந்தார். மசூதியில் நடந்தது அனைத்தையும் விவரமாக எடுத்துரைத்தார். மாதவராவுக்கு புதிர் விடுபட்டது. பாபா எவ்வளவு உஷாராக இருந்தார்! யாருடைய சிந்தனை எங்கே சிதறினாலும் எவர் அனைவருள்ளும் சாட்சியாக நிறைந்திருக்கிறாரோ அவருக்கு எல்லாம் நிகழ்வுகளும் கண்கூடாக தெரிகின்றன. இந்த வியப்பூட்டும் விருத்தாந்தத்தை கேட்டு நீங்கள் ஆச்சரியம் அடைந்திருப்பீர்கள். இதன் சாராம்சத்தின் படி ஒழுகினால் மிகச் சிறந்த உடைமைகளான ஆடாத சமநிலையும் கம்பீரமும் பெருகும். மனம் சஞ்சல ஜாதியை சேர்ந்தது. அதை கட்டவிழ விடக்கூடாது. புலன்கள் கட்டுக்கடங்காமல் தலைதெறிக்க ஓடலாம். ஆனால் சரீரம் பொறுமை காக்க வேண்டும். புலன்களை நம்பக்கூடாது. ஆகவே புலனின்பங்களில் நாட்டம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பியாசம் செய்தால் மனத்தில் சஞ்சலம் போய்விடும். புலன்களுக்கு என்றும் அடிமையாகாதீர். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆயினும் நியமிக்கப்பட்ட விதிகளின்படியும் முறையாக திட்டமிட்டும் சரியான சமயத்தில் அவற்றை கட்டுப்படுத்துதல் அவசியம். ரூபம் என்னும் விஷயம் கண்களின் பார்வைகளுக்கு சொந்தம். அழகை பயமின்றி ரசிக்க வேண்டும். இங்கு நாணத்திற்கு என்ன வேலை? ஆனால் கெடுமதிக்கு இடம் கொடுக்க கூடாது. இறைவனின் படைப்பில் உள்ள அழகை அப்பழுக்கற்ற மனதுடன் ரசிக்கலாம். தூய மனம் இயல்பாகவே புலன்களை கட்டுக்குள் கொண்டு வரும். இன்பங்களை துய்ப்பதென்பது மறந்து போகும். தேரை சரியான இலக்குக்கு ஓட்டிச் செல்வதற்கு தேரோட்டிதான் மூல காரணம். அதுபோலவே நமக்கு நன்மை செய்யும் புத்தி உஷாராக செயல்பட்டு புலன்களின் இழுப்புகளை கட்டுக்குள் வைக்கும். தேர் எங்கே செல்ல வேண்டும் என்பதை தேரோட்டிதான் நியமனம் செய்கிறான். அவ்வாறே புத்தி புலன்களை கட்டுப்படுத்தி சரீரம் தன்னிஷ்டம் போல் செயல்படாமலும் மனம் சஞ்சலத்திலேயே மூழ்கிப் போகாமலும் நம்மை காப்பாற்றுகிறது.
சரீரம், புலன்கள், மனம் ஆகியவற்றுடன் கூடிய ஜீவன் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடிந்த பிறகு விஷ்ணு பதத்தை அடைகிறது. இவ்வாறு நிகழ்வது புத்தியின் சாமர்த்தியத்தினால் தான். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புலனுறுப்புகளை முரட்டு குதிரைகளாகவும், தொடு உணர்வு, சுவை, பார்வை, வாசனை, ஓசை ஆகிய புலனின்பங்களை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நரகத்திற்கு மார்க்கங்களாகவும் கருத வேண்டும். விஷய சுகங்களின் மீது சிறிதளவு பற்று இருந்தாலும் வீடு பேறு சுகத்தை அது நாசம் செய்துவிடும். ஆகவே அதை மிச்சம் மீதியின்றி தியாகம் செய்துவிடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கை கால் முதலிய புற உறுப்புகள் பற்றிழந்து விட்டாலும் அந்த கரணம் ஏங்குமானால் ஜனன மரண சுழற்சிக்கு முடிவேற்படாது. விஷய சுகங்கள் அவ்வளவு அபாயகரமானவை. விவேகமுள்ள சாரதி கிடைத்தால் லகான்களை லாவகத்துடன் கையாள்வார். அப்பொழுது புலனின்பங்களாகிய குதிரைகள் கனவிலும் சிறிதளவு நெறி தவறி செல்ல மாட்டா. சமநிலை கலையாத மனமுடையவனும் அடக்கு சக்தி பெற்றவனும் உஷாரானவனும் தொழில்நுட்பம் தெரிந்தவனும் சமாத்தியசாலியுமான மனிதன் தேரோட்டியாக கிடைக்கும் பாக்கியம் ஏற்படுமானால் விஷ்ணு பதம் வெகு தூரத்திலாயிருக்கிறது. அந்த பதமே முழுமுதற் பொருள். வாசுதேவன் என்பது அதற்கு மற்றொரு பெயரே. அந்த பதமே அனைத்திலும் சிறந்த உயர்ந்த என்றும் நிலையான அப்பாலுக்கப்பாலாய் இருக்கும் நிலை. ஆக இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. அடுத்தாற்போல வரும் அத்தியாயம் இதைவிட வசீகரமானது. சான்றோர்களாகிய பக்தர்களின் மனதை கவர்ந்து இழுக்கும். கிரமமாக கேளுங்கள். பிரிவதற்கு முன்பாக சிருஷ்டியை நிர்வகிப்பவரும் புத்தி சக்தியை தூண்டிவிடுபவரும் எவரோ அந்த சத்குருவின் சேவடிகளில் ஹேமாட் தலைசாய்த்து வணங்குகின்றேன். எல்லாருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் மகானை சோதித்தல், மனத்தை அடக்குதல் என்னும் 49வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.